ஹலோ தளபதி ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது GOAT படத்துலேருந்து 4th single அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நாளைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த 4th single அப்படின்றது வந்து வருது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஆடியோ லான்ச் அப்படின்றத வந்து கண்ணில் காட்டவே மாட்டாங்க போல். காலி ஃபுல்லாக பாலிடிக்ஸாக தான் இருக்குது. சரி, அதை பார்த்துக்குருவோம். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த 4th single வந்து நாளைக்கு எப்போ ரிலீஸ் ஆக போகுது, என்ன அந்த 4th சிங்கிளோட சாங் நேம் என்ன, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE channel subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த இளைய தளபதியை அப்படியே செதுக்கியிருக்காப்புல வெங்கட் பிரபு. வேற லெவலுங்க, வேற லெவலு. அந்த இளைய தளபதியை வந்து அந்த டயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த போக்கிரியாக இருக்கட்டும், திருப்பாச்சியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த சிவகாசியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வேற லெவலு. அதே ஒரு லுக்கில் நம்ம அந்த காலத்தில் பார்த்த அந்த இளைய தளபதியை இப்போ அப்படியே எடுத்துகிட்டு வராப்புல. அந்த 2000, 2005, 2006, 2010 இந்த காலத்தில் பார்த்த அந்த இளைய தளபதி அப்படியே உருவெடுத்து வராப்புல. வேற லெவலுங்க. வெங்கட் பிரபு சார் சம்பவம் வந்து லோடிங்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு 4th single வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. அந்த ஒரு சாங் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மட்டை மட்டை அடிக்கிறான், மட்டை அடிக்கிறான், களி மொட்டை அடிக்கிறான், அவ்வளவுதான் செதற விட்றோம். சோசியல் மீடியா நாளைக்கு வந்து தெரிக்குது. நாளைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மட்டை மட்டை செய்கிறோம் அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இருக்குங்க. மட்டை சாங் வந்து வருது. இந்த ஒரு போஸ்டில் பாருங்கள், நம்ம இளைய தளபதியை அப்படியே வர்ணித்து அப்படியே செதுக்கியிருக்காப்புல உக்காளி. வேற லெவலான ஒரு போஸ்டருங்க. வெங்கட் பிரபு சார் தரமான சம்பவமாக இருக்கும் போலயே உன் சம்பவம் வேற லெவல்யாயோ செஞ்சு விட்ருக்க. அந்த போல் வந்து அந்த MS Dhoni கதை உள்ளே வருதுன்றாங்க. இங்கிட்டு இளைய தளபதியை காட்டுற உக்காளி என்னானே புரிஞ்சுக்கவே முடியலையா உன்னோட அந்த ஒரு டைரக்ஷன் மைண்டை வந்து. நாளைக்கு மட்டை வருது, நம்மளும் மட்டை செய்யணும். தளபதி ஃபேன்ஸ் எல்லோரும் வந்து ரெடி ஆகிக்கோங்க. நாளைக்கு தரமான 4th single அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. படமே ரிலீஸ் ஆக போகுது, இன்ன வரைக்கும் சிங்கிள் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உக்காளி. என்ன பண்ணுறது, இப்போ சட்டுப்புட்டுன்னு ஒரு ஆடியோ லாஞ்சை வச்சு எங்கள் தளபதியோட அந்த குட்டி ஸ்டோரியை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மாசாக இருக்கும்னு நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். கடைசி வரைக்கும் அந்த ஆடியோ லான்ச் வந்து நீங்கள் வைக்க மாட்டீங்க போல். ஏகப்பட்ட பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தளபதி ஃபேன்ஸ் உங்களுக்கு. அதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவரோட வளர்ச்சிங்க, இவரோட வளர்ச்சி, அவரோட வளர்ச்சிக்கு வர்ற அந்த ஒரு எதிர்ப்பு அப்படின்றது வந்து இவர் மேலும் இன்னும் மேலே மேலே அப்படின்னு உயர வைக்கிறோம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. நாளைக்கு வந்து மட்டை சாங் வந்து வருது, எல்லோரும் வந்து ரெடி ஆகிக்கிங்க தளபதி ஃபேன்ஸ். மறக்காமல் வந்து சோசியல் மீடியா கதி கலங்கணும் அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து நீங்கள் வந்து செய்யணும். அதுக்கு வந்து எல்லோரும் ரெடி ஆகிக்கோங்க.
மட்ட சாங்க்கு யாரெல்லாம் வந்து ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். படமே இன்னும் ஒரு 5 நாளில் வந்து படமே ரிலீஸ் ஆக போகுது. தெறிக்க விட்றோம், அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மட்டை சாங்கு வந்து நாளைக்கு 6 மணிக்கு வருது. அவ்வளவுதான், மட்டை மட்டை செய்கிறோம். ஓகேவா? நாளைக்கு 6 மணிக்கு மீட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தளபதி ஃபேன்ஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது. சப்ஸ்கிரைப் முக்கியம் நண்பா, நண்பி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Thank you all, thank you, thank you.